மக்களே, நம்ம ரோட்ஸில் நிறைய கார்ஸ் போகுது. எல்லா காரையும் திரும்பி பார்க்குறோமானா கிடையாது. பட் ஒரு சில காரை ஒரு செகண்டாக திரும்பி பார்ப்போம். அப்படிப்பட்ட கார் இல்லை, ஒன் ஆஃப் the car தான் நம்ம கூட இருக்குது. இந்த காரோட எக்ஷோரூம் ப்ரைஸ் 50 லட்ச ரூபா. பட் ஸ்டில் ஒவ்வொரு மாதமும் 2500லேருந்து 3000 யூனிட் விற்கிது. நார்மல் கார் மாதிரி சேலாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ரியல் எஸ்யூவி தான் நம்ம கூட இருக்குது. Made for all roads SUV Toyota Fortuner. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம கூட டொயோட்டா ஃபார்ச்சுனர் இருக்கு. இந்த ஃபார்ச்சுனர் என்ன ஸ்பெஷல், ஏன் இந்த கார் மக்களால் அதிக விரும்பப்படுது, அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த காரில் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
I'ma give it everything.
Bro, அதை என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவோம். வண்டி எடுங்க போ.
ப்ரோ, எவ்வளோ பெரிய ஸ்க்ராட்சை போட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மாதம் ஒரு செலவா?
சரி விடுங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதை
எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயிண்ட் தான் ப்ரோ பண்ணோம். பண்ணாலுமே ஒரிஜினல் ஷேடு வருமான்னு தெரியலையே.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுனாலும் பட்ஜெட்லேயே ஒரிஜினல் ஷேடு வர மாதிரி பெயிண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? மதுரையிலையா?
மதுரையில் தான்.
எங்கே ப்ரோ?
காரில் இருக்க ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் போன ஸ்பாட் தான் Turtle Wax car care studio Madurai. இவங்க வந்து TN59 டிரான்ஸ்னு சொல்லி ஓஇ பெயிண்ட் பூத்தும் மதுரையில் வச்சிருக்காங்க. பர் பேனல் 4000 ருபீஸ்லேருந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கலர் மேட்சும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்க காரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ceramic coating, refined coating, car wash, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க காருக்கு பெயிண்டிங் எதுவும் பண்ணணும், இல்லை உங்க காரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவையும் TN59 டிரான்ஸையும் கான்டாக்ட் பண்ணுங்க. Special thanks to Anamallais Toyota Madurai. இப்போ இந்த ஃபார்ச்சுனருக்கு 90,000 வரைக்கும் இயர் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டொயோட்டாவில் இருக்க மிச்ச கார்ஸுக்கும் நிறைய ஆஃபர்ஸ் இயரில் போயிட்டு இருக்கு. இந்த இயரில் கார்ஸ் எதுவும் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆனமலாஸ் டொயோட்டாவை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மகளே, நம்ம கூட ஃபார்ச்சுனர் இருக்கு. ஃபார்ச்சுனர் வந்து இப்போதைக்கு டி செக்மெண்ட் எஸ்யூவியில் டாப் செல்லிங் எஸ்யூவின்னு சொல்லலாம். இது ஒரு ரியல் எஸ்யூவி. அது காரணம் இந்த காரோட கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த காரோட பவர் ட்ரைன்ஸ் அண்ட் இந்த காரோட டிரைவ் ட்ரைன் அண்ட் இந்த காரோட டிரைவ் சிஸ்டமும் கூட. ஸோ ஃபஸ்ட் நம்ம டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ரண்ட் வியூவே வந்து பயங்கர அக்ரஸிவாக இருக்குது. பார்க்கும்போது ஒரு முரட்டுத்தனமான ஒரு டிசைன். ஃபார்ச்சுனர் மொத்தம் ரெண்டு வேரியன்ட்ல அவைலபிளாக இருக்குது. இது வந்து நார்மல் ஃபார்ச்சுனர், டாப் வேரியன்ட் தான் லெஜெண்டர். லெஜெண்டருக்கும் நார்மல் ஃபார்ச்சுனருக்கே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்ஜின் ஆப்ஷன்லேருந்து டைமென்ஷன் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம கூட இருக்குது நார்மல் ஃபார்ச்சுனர். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தோன்னா 225 mm. இதுவே பெரிய கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். பட் லெஜெண்டரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 279 mm. டாலான ப்ரெசன்ஸ். ஸோ அந்த ப்ரெசன்ஸ்க்காண்டி தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஒரு செகண்டாக திரும்பி பார்க்குறோம். ஃபார்ச்சுனரை மேக்ஸிமம் பீப்புள் திரும்பி பார்ப்போம். நான் நிறைய டைம் திரும்பி பார்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் திரும்பி பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதில் வந்து எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஆர்எல் வந்து ஒரு மாதிரி ஐப்ரோ ஷேப்பில் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் சைட்லேயே வந்து குரோம் பாரும் ரன் ஆகுது. பட் அதை ஓவராலாக கனெக்ட் பண்ணல, சைடில் தான் கொடுத்துருக்காங்க. பியானோ பிளாக் கிரில், சின்ன கிரில் தான். அதோட பேட்டர்னுமே நல்லா இருக்குது. டொயோட்டாவோட பேட்ச் பெருசாக இருக்குது. அண்ட் கீழே ஏடம், பெரிய ஏடம் இல்லை. இதோட டிசைனை வந்து எந்த அளவுக்கு சின்னது பண்ணி காரை பெருசாக காட்டணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த ஃப்ரண்ட் வியூ பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கு அக்ரஸிவாக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் எல்இடி ஃபாக் லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னிஷ் டிசைன் நல்லா இருக்கு. இங்கே ஒரு சென்சார் வந்துருது, ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சார் ஒன்று.
அண்ட் ரெண்டு ரெண்டு பார்க்கிங் சென்சார்ஸ் ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டம் ஆஃப் the பம்பர்ல வந்து ஒரு எல்இடி டிஆர்எல் ரன் ஆகுது. ஹை கிராஸ்ல இருக்க டிஆர்எல் பொசிஷனை காட்டிலும் இந்த ஃபார்ச்சுனர்ல பண்ணிருக்க டிஆர்எல் பொசிஷன் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். கீழே அந்த ஸ்கிட் பிளேட் ஃபினிஷிங் போல்டாக இருக்குன்னு சொல்லலாம். அதுதான் ஓவரால் பம்பர் மாதிரியே இருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்ல நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துருது. பிரசன்ஸ் நல்லா டைனமிக்காக இருக்கிறது காரணம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அண்ட் இந்த எலிவேட்டடான டிசைனை வந்து ரொம்ப எலாபரேட் பண்ணாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்ஜின் பானட்டோட ஹூட் ரொம்ப பெருசாக இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைட் மிரர் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டிசைன் சொல்லலாம். அதை காட்டிலும் சைட் வியூ எக்ஸ்ட்ரா தெரியுதுக்காண்டி யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த அளவுக்கு அது விசிபிலிட்டி இருக்காது. இருந்தாலும் டிசைன் காண்டி கொடுத்துருக்காங்க. ஃபார்ச்சுனர் மொத்தம் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது, petrol and diesel. Petrol compare பண்ணும்போது நிறைய பேர் டீசல் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. Because diesel தான் கொஞ்சம் மைலேஜ் கொடுக்கும். கம்பெனி கிளைம் பண்ணது 12 kilometre per litre, but customers claim பண்ணுறது 10 வரையும் கிளைம் பண்ணுறாங்க. 10 கிலோமீட்டர் பர் லிட்டர் கொலாட்ரலாக எடுக்கிறாங்க. ஸோ இன்ஜின் அசம்பிளி யூனிட் வந்து நல்லா எலிவேட்டடாக இருக்குது. Because front ப்ரெசன்ஸே வந்து நல்லா போல்டாக இருக்குல்ல. ஸோ இன்ஜின் பானட் ஹூட் வந்து பயங்கர வெயிட்டாக இருக்குது. Because 2.5 ton இந்த காரோட வெயிட். ஒன்று சொல்லப்போனால் குவாலிட்டி வந்து பயங்கரமாக இருக்குது. By the structure quality it's safest அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ரட் ஃப்ரேசஸ் ஓவரால் குவாலிட்டி வந்து இந்த காரில் நல்லா இருக்கும். பெட்ரோல் இன்ஜின் வந்து டூ வீல் டிரைவ்ல மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. 2694 cc inline 4 cylinder engine, 166 PS பவரும் 245 என்எம் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த இன்ஜின் வந்து 5 speed manual and 6 speed torque converter box கொடுக்குறாங்க. டீசல் இன்ஜின் வந்து ஃபார்ச்சுனர் அண்ட் லெஜெண்டரில் அவைலபிளாக இருக்குது. லெஜெண்டரில் பெட்ரோல் கிடையாது. 2755 cc inline 4 cylinder turbo charge 2 wheel டிரைவ்லேயும் அவைலபிளாக இருக்குது, 4 வீல் டிரைவ்லேயும் அவைலபிளாக இருக்குது. 204 PS power, 420 NM torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். அதில் வந்து 6 speed manual and IMT gear பாக்ஸும் கொடுக்குறாங்க ஃபார்ச்சுனரில். அதே மாதிரி லெஜெண்டரோட பவர் வந்து 204 PS power, 500 NM torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். அதில் வந்து 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் மட்டும்தான் இருக்குது. லெஜெண்டரில் வந்து டீசல் அண்ட் ஆட்டோமேட்டிக் மட்டும்தான் இருக்குது, பெட்ரோல் மேனுவல் கிடையாது. ஸோ நார்மல் ஃபார்ச்சுனர் கம்பேர் பண்ணும்போது லெஜெண்டரோட பவர் வந்து அதிகம். பெட்ரோல் வந்து ரேராக தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, டீசல் தான் அதிகம் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த இன்ஜின் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத ஃபைனலாக ரைட் பண்ணி பார்ப்போம். ஃபார்ச்சுனரோட லென்த் பார்த்தோம்னா 4795 mm, விட்த் பார்த்தோம்னா 1855 mm, ஹைட் பார்த்தோம்னா 1835 mm. சைட் வியூ பார்த்தோம்னா என்னோட ஹைட்டுக்கு இருக்கு. இதுதான் SUV made for all roads. Construction சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல நீங்கள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பார்க்கலாம். இது body on frame construction. Real எஸ்யூவிஸை வந்து மூணு விஷயத்தினால நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் பாடி ஆன் ஃப்ரேமில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கணும், டீசல் இன்ஜின் இருக்கணும், 4 வீல் டிரைவ் சிஸ்டம் இருக்கணும். அதுதான் வந்து இந்த ரியல் எஸ்யூவி ஸ்டாண்டர்டில் வரும். மார்க்கெட்டில் இப்போ ரியல் எஸ்யூவி கம்மியாயிருச்சு. அந்த ரியல் எஸ்யூவி மத்தியில் அதிகமான டாமினேஷன் கொடுக்குறது ஃபார்ச்சுனர்னு சொல்லலாம். டயர்ஸ் வந்து 18 இன்ச்சஸ் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க அலாய் வீல்ஸ் வந்து குரோம் அலாய் வீல்ஸ். ஸோ அதே மாதிரி இங்கே லெஜெண்டர் போனோம் அப்படின்னா லெஜெண்டரில் இருக்க அலாய் வீல்ஸ் வேறு. ஆனால் 18 இன்ச்சஸ் வீல்ஸ் தான், அலாயோட டிசைன் மாறும். 4 வீல் டிரைவ்ல 18 இன்ச்சஸ் வீல்ஸ் கொடுக்குறாங்க. 2 வீல் டிரைவ்ல 17 இன்ச்சஸ் வீல்ஸ் தான் வருது. 4 வீலையும் டிஸ்க் வந்துருது. சைடில் ஃபுட் ஸ்டெப் ஸ்டாக்ல கொடுத்துட்றாங்க. அண்ட் டோர் கீழே வந்து பிளாஸ்டிக் கிளாடிங் பண்ணிருக்காங்க. பட் இன்டெகிரேட்டட் தான். ஸோ டோர் ஹேண்டில் குரோமில் வந்துருது. அதுலேயே வந்து டிரைவர் அண்ட் கோ டிரைவருக்கு ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. Auto foldable and electrically adjustable mirrors. ஃப்ரண்ட்ல இருக்க ஹெட்லைட் வந்து auto headlamps, but rain sensing wiper மட்டும் இந்த மாடலில் மிஸ் ஆகுது. ரூஃப்ல ஃப்ளோட்டிங் ரூஃப் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கிட் பிளேட் கலர்லேயே பண்ணிருக்காங்க. பட் இந்த காரில் சன்ரூஃப் கிடையாது. ஸோ 50 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் ஒரு சன்ரூஃப் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். பட் இந்த காரோட கேட்டகரிக்கு சன்ரூஃப் தேவைப்படாது. அதனால Toyota இந்த காரில் சன்ரூஃப் கொடுக்கல. அதுக்கப்புறம் விண்டோ வியூ சான்ஸே கிடையாது. Driver, co driver, second row passengers, third row passengers எல்லாருக்கும் பயங்கரமான வியூ. லென்த் அதிகம், விட்தும் டீசெண்டாக இருக்குது. இங்கே ஒரு குவார்டர் கிளாஸ், இங்கே ஒரு குவார்டர் கிளாஸ். அதனால உள்ள உட்காந்துருக்கவங்க ரோட் வியூ சூப்பராக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லலாம். இந்த காரோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 80 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது டீசல்னால ஆட் ப்ளூவும் வரும். பெட்ரோல் வெர்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் பீப்புள்ஸ் டீசல் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் யாரும் ஃபார்ச்சுனர் வச்சிருக்கீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் கொடுங்க. அது நெக்ஸ்ட் ஃபார்ச்சுனர் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார்ச்சுனரோட ரியர் வியூ டெய்லாம்ஸ் வந்து full LED tail lamps, stop lamp, brake light, indicators எல்லாமே எல்இடி தான். பட் ரிவர்ஸ் லைட் மட்டும் பல்பாக கொடுத்துருக்காங்க. அதே எல்இடியாக கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். சென்டரில் க்ரோம் பார் என்ன ஆகுது, அதில் ஃபார்ச்சுனரோட 3D badge இருக்குது. அண்ட் ரியர் கிளாஸில் டிஃபாகர், வைப்பர் வந்துருது. And roof mounted stop lamp. இந்த ஸ்பாய்லர் வந்து ஃபங்க்ஷனல் ஸ்பாய்லர்ஸ் தான், நல்ல பெரிய ஸ்பாய்லர்ஸாக இருக்குது. மேலே ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்தது. அண்ட் நீங்கள் number plate holder and reverse camera இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த காரில் 360 கேமராலாம் கிடையாது, ரிவர்ஸ் கேமரா மட்டும்தான். ஸோ இந்த குரோமு, இந்த பிளேட்டிங் எல்லாமே ஆக்சசரியாக வரும். உங்களுக்கு வேணா நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே சிக்மா 4 அப்படின்ற பேட்ஜ் இருக்குது. ஸோ பம்பரில் ரெஃப்ளெக்டரில் லைட்ஸோட கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி 4 பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. இந்த பம்பர் கொஞ்சம் எம்போஸ்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ரியர் வியூ வந்து பாக்ஸியாகவும் இருக்குது, அதே மாதிரி கொஞ்சம் மசில்டாகவும் இருக்க மாதிரி இருக்குது. ஃபார்ச்சுனரில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்றதை பார்ப்போம். எலக்ட்ரிக் டெயில் கேட் கிடையாது, பவர் டெயில் கேட். ஸ்லோவாக தான் மூவ் ஆகுது. பட் இந்த ஆக்ஷன் ஓகே தான். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு இங்கே பட்டன் இருக்குது, இங்கே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். 296 litre boot space. So 3 row engage ஆச்சு அப்படின்னா 296 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சீட்டை நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு வந்து 506 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கிடைக்கும். ஃபோல்ட் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. 7 பேரும் போனோம் அப்படின்னா உங்களுக்கு 296 லிட்டர் பூட் ஸ்பேஸ் தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் இதை தவிர்த்து பின்னாடி வேறு ப்ரொவிஷன் எதுவும் இல்லை. ரூஃபில் ஏசி வந்தது தேர்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்கு. ஸ்பேஸ் ரேஞ்ச் வந்து ஓகே. 5 பேர் போகிறீங்க அப்படின்னா இந்த காரில் அதிகமான ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். இல்லை 7 பேரும் போயே ஆகணும்னா அந்த 296 லிட்டர் வந்து நல்ல ஸ்பேஸ்னு சொல்லலாம். இந்த கார் ரோட்டில் போனாலே அந்த ரோட் ப்ரெசன்ஸ் லெவல் வந்து 100% இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு தகுந்த டிசைன் தான். பழைய ஃபார்ச்சுனராக இருக்கட்டும், பழைய ஃபார்ச்சுனரை கம்பேர் பண்ணும்போது இந்த புது ஃபார்ச்சுனர் இன்னும் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லணும். ஸோ நான் ஹைப் கிரியேட் பண்ணல. எனக்கு இந்த கார் வந்து பர்சனலாக பிடிக்கும். பட் இந்த கார் ஏன் இவ்வளோ ஹைப் ஆச்சுன்னா அதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா இந்த காரு காம்படிட்டர்ஸே இல்லை. அதை பற்றி உள்ளே போய் பேசுவோம் வாங்க. ஃபார்ச்சுனரோட இன்டீரியர் பார்த்தோன்னா பிளாக் அண்ட் டேன் கலரில் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வந்து ரொம்ப லென்த்தாக வரல, ஷார்ட்டாக தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டேஷ்போர்டோட ஸ்ட்ரக்சர் பார்த்தோம் அப்படின்னா மேலே ஹாட் பிளாஸ்டிக் தான், சாஃப்ட் டச்சாக கொடுத்துருந்துருக்கலாம். கிளஸ்டருக்கு மேலே வர ஏரியா மட்டும் சின்னதாக சாஃப்ட் டச் கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிறதே 2 ஏசி வெண்ட்டில் தான் ஓப்பன் ஆகுது. அண்ட் அங்கேயே கிளாக் இருக்குது, டிஜிட்டல் கிளாக், அசட் லாம்ப்ஸ் வந்துருது, 8 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்துருது. அது வந்து டச்சாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஓரளவுக்கு பேசிக்கான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப ஹைடெக்கான ஃபீச்சர்ஸ்லாம் ஃபார்ச்சுனர் இல்லை. அப்புறம் dual zone AC control, convenience. அதுக்கப்புறம் கீழே வந்து பட்டன்ஸ் வச்சு நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் 2 சீட்ஸ் மட்டும் வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து எலக்ட்ரானிக்காக கொடுத்துருக்காங்க. 4 wheel drive low gear ratio, high gear ratio and 2 wheel drive high gear ratio நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ சென்டரில் வந்து வுட் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எக்கனாமி, நார்மல் அண்ட் ஸ்போர்ட்ஸ்னு சொல்லி 3 மோடு. அதுக்கப்புறம் differential lock, electronic differential lock. அதுக்கப்புறம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப் பண்ணிக்கலாம். சென்டர் ஆம்ரெஸ்ட் ஹியூஜான ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். பின்னாடி ஒரு 12 வோல்ட் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. மேனுவல் பார்க் பிரேக் தான். Electrical adjustable seats, driver seats. Steering வந்து ஹார்ட் லெதர்ஸ் ரேப் பண்ணியிருக்காங்க, மேலே வுட் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஓகே, கிளஸ்டர் வந்து டிஜிட்டல் ப்ளஸ் அனலாக் கிளஸ்டர் தான். Tilt function and telescopic function ரெண்டுமே இருக்குது. ஓகே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். கீழே க்ரூஸ் கண்ட்ரோல் வருது. சேஃப்டிக்கு 7 air bag, ABS, EBD, brake assist, hill assist control, traction control, இந்த மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் வந்துருது. ஸோ அதே மாதிரி இந்த இன்டீரியர் நான் பார்க்குற விஷயம் என்னன்னா, அங்கங்கே சாஃப்ட் டச் கொடுத்துருக்கலாம். பட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது சாஃப்ட் டச். இந்த சென்டர் கன்சோல் பக்கத்தில் லெதராக பண்ணியிருக்காங்க, கிளஸ்டருக்கு மேலே லெதராக பண்ணியிருக்காங்க, அந்த டேஷ்போர்ட் அங்கங்கே லெதராக பண்ணியிருக்காங்க. பட் மேலே இருக்க போர்ஷன் வந்து லெதராக பண்ணி இந்த போர்ஷனில் லெதராக பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி பேசிக்கான ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துருது. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஃபீச்சர்ஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. Auto dimming, IRVM. So அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பட்ஜெட்டில் சன்ரூஃப் அவங்க கொடுக்கல. ஏன்னா இந்த கேட்டகரிக்கு தேவைப்படாது. பட் ஸ்டில் இந்த பட்ஜெட்டுக்கு அது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சன்ரூஃப் இல்லை. ஃபர்ஸ்ட் ரோல என்ன ஃபீச்சர்ஸ், ஃபர்ஸ்ட் ரோ எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டோம். செகண்ட் ரோ பார்ப்போம். ஃபார்ச்சுனரோட எர்கனாமிக்ஸ் டாலான கார்னால நான் நிற்கும் போதே ஃபுல்லாக தெரிவேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்ல டாலான கார், நீங்கள் குனிய வேண்டியதே இல்லை. பட் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கூடனால ஃபுட் ஸ்டெப்பும் டொயோட்டா கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் காலை வச்சுக்கலாம். வயசானவங்க ஏறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட் ஸ்டில் ஃபுட் ஸ்டெப் இருக்கனால அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ உள்ளே வரதுக்கு இங்கே கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இதை பிடிச்சி நீங்கள் உள்ளே வரலாம். ஓகே, மேலே ஒரு ஸ்டெப் ஏறி வரணும், அது மட்டும் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். மிச்சப்படி குனிய வேண்டியதே இல்லை. கார் ஹைட்டாக இருக்கனால இங்கிரஸ் வந்து கொஞ்சம் பழகிறதுக்கு டைம் எடுக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன காசில் போயிட்டு இருந்தீங்கன்னா. எக்ரஸ் பார்ப்போம். எக்ரஸ்ல எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, குதிச்சு வெளியே போயிடலாம். பட் உள்ளே வரவங்க நீங்கள் பார்த்து வரணும். ஓகே, இதுவுமே வித்தியாசமாக தான் இருக்குது. அந்த ரக்கடான ஃபீல் நைஸ். சீட்ஸ் வந்து இந்த பொசிஷனில் இருக்குது, அதனால் உங்களுக்கு தை சப்போர்ட் ஓகேவாக கிடைக்குது. அதுக்கப்புறம் ரெக்ளைனிங் வந்து ஃபுல்லாக ரெக்ளைன் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ரேஞ்சில் வந்து ரெக்ளைன் பண்ணி உட்காந்து வரலாம். அந்த அளவுக்கு நல்ல ரெக்ளைனிங் லெவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செகண்ட் ரோல் வந்து மேக்ஸிமம் 2 பேர் தான் வந்து அகாமடேட் ஆகிற மாதிரி இருக்குது. Because சென்டரில் ஒரு பீம் போகுது. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து இந்த அப்பால்ஸ்டியை வந்து இந்த பேசஞ்சருக்கு நல்ல ஹெட்ரூம் கிடைக்கும்னு சொல்லி இங்கே லெவல் பண்ணியிருக்காங்க. சென்டரில் நார்மலாக இருக்குது, அதே மாதிரி இந்த சைடு லெவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு டொயோட்டா என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, செகண்ட் ரோவில் 2 பேர் நீங்கள் உட்காந்து போகலாம் கம்ஃபர்டபுளாக. அதே மாதிரி ஏசி எல்லாமே ரூஃபில் தான் கொடுத்துருக்காங்க. ரீடிங் லேம்ப்ஸ் வந்துருது, LED. அப்புறம் ஆட்டோ ஏசியும் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ப்ளோ ஏசி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நைஸ். இந்த ரெக்ளைனிங் விஷயம் வந்து ஏன் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அப்படின்னா, மேக்ஸிமம் காசில் இந்த ரேஞ்சில் ரெக்ளைனிங் இருக்காது. பட் டொயோட்டா வந்து ஃபார்ச்சுனரில் கொடுத்துருக்காங்க. It's good. நான் ஒரு ஆள் உட்காந்துருக்கிறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ரூமியாக இருக்குது. ஹெட்ரூம் எஸ்யூவியில் ஹெட்ரூம் பிரச்சனையே இருக்காது. பட் இந்த காரில் 3 பேர் உட்காந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ செகண்ட் ரோவில் நாங்கள் 3 பேர் இருக்கோம். 3 பேர் உட்காரதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் சென்டரில் உட்கார்றவங்களுக்கு மட்டும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. ஏன்னா அந்த ஸ்டெப் இருக்கனால அவங்க காலை தூக்கி வச்சு உட்காந்துருக்காங்க. பட் 3 பேர் வேறு ஹைட்டு தான், வேறு வெயிட்டு தான். சீட்டில் வந்து கம்ஃபர்டபுளாக அக்காமடேட் ஆக முடியுது. பட் சென்டர் பேசஞ்சருக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. இந்த காரில் வந்து 2 பேர் ஃபேட்டாக இருக்கவங்க போகணும்னு நினச்சாங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக சொஃபஸ்டிகேட்டடாக போகலாம். 2 பேர் லீனாக இருக்கவங்க போகணும்னு நினச்சாங்கன்னா போகலாம். 3 பேர் லீனாக இருக்கவங்க போகலாம். பட் சென்டரில் இருக்கவங்க கம்ஃபர்ட் இருக்காது, ஏன்னா அந்த பீம் இருக்கனால. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அப்பால்ஸ்ட்ரியும் வந்து சென்டரில் இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கல. அது ஹெட் லெவலும் வந்து அந்த அளவுக்கு இல்லை, லைட்டாக தலை தட்டுற ரேஞ்சு தான் இருக்குது. அதனால இந்த காரில் 2 பேர் ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக போகலாம். பட் 3 பேருக்கு அட்ஜஸ்டபிள் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. 3 பேருக்கு சீட் பெல்ட் வந்துருது. இந்த மாதிரி சேஃப்டி விஷயங்கள்லாம் அதிகம். பட் சென்டரில் இருக்க பேசஞ்சர்ஸ் மட்டும் அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் இல்லை. இப்போ நம்ம ரெண்டு பேர் உட்காந்து எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ ரெண்டு பேர் இந்த காரில் இப்போ உட்காந்துருக்கோம். ரெண்டு பேர் உட்காரும்போது எங்களை ஃபீல் பண்ணாருன்னா சச் அண்ட் சொஃபஸ்டிகேட்டட் கார் அப்படின்னு சொல்லலாம். போல்டான ஒரு ப்ரெசன்ட் சீட்டு வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. அதனால் நல்லா ரோட் வியூ நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய காரில் உட்காந்து போகிறோன்றதை ஃபீல் பண்ண முடியுது உள்ளே உட்காந்துருக்கும் போது. சென்டர் ஆம்ரெஸ்ட் வந்துடுது, கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சூப்பரான விஷயம், நிறைய எஸ்யூவிஸில் இல்லாத விஷயம், இந்த சீட்டை வந்து ரெக்ளைன் பண்ணுறது. எக்ஸ்ட்ரா லெக் ரூம் கண்டி இது ரெக்ளைன் பண்ணால் இப்போ இருக்க மேக்ஸிமம் அந்த ஃபுல் சைஸ் கிராஸ் ஓவர் எஸ்யூவிஸில் இந்த விஷயம் இல்லை. ஸோ அதனால் இந்த செகண்ட் ரோல உட்காந்துருக்க பேசஞ்சர் சஃபர் ஆகிறாங்க. பட் டொயோட்டா வந்து அந்த கன்வீனியன்ஸ் அண்ட் கம்ஃபர்ட்டை வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. By the interior room and materials wise சொல்கிறேன். பாடி அண்ட் ஃப்ரேம்னால உங்களுக்கு கொஞ்சம் பம்ப் தெரிய தான் செய்யும். மோனோகாக் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து ரியல் எஸ்யூவிஸ் பாடி அண்ட் ஃப்ரேமில் தான் வரணும். அதை மீன் பண்ணி டொயோட்டா வந்து இப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்டீரியர், இன்டீரியர், அதுக்கப்புறம் இன்டீரியரில் ரூம் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த கார் எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரைவ் பண்ணி பார்ப்போம். மக்களை, டொயோட்டா ஃபார்ச்சுனர் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுறேன். டீசல்னால அந்த ட்ரெடிஷ்னல் ஃபீல் கொடுக்குது. ஸோ நம்ம கூட இருக்கிறது டீசல் ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸோட இருக்குது. ஃபைன். ஸோ ஃபஸ்ட் நம்ம இப்போ டிரைவ் கியரில் இருக்கோம். ஸ்போர்ட்ஸ் மோட் ஆன் பண்ணியிருக்கேன் நான். பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, மேனுவல் பார்க் பிரேக் தான். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக தான் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து அந்த ரக்கர்னஸை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல அந்த ரஃப்னஸும் சரி, அதே மாதிரி அந்த ரக்கர்னஸும் ஃபீல் பண்ண முடியும். ஓகே, மூவ் பண்ணுறேன். 800 RPMல கார் வந்து மூவ் ஆகுது. ஸோ அதே மாதிரி இந்த காரோட ஸ்டேரிங் வீல் வந்து பவர் ஸ்டேரிங் கிடையாது, ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங். இதுலேயும் வந்து அந்த ரக்கர்னஸ் காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி. கியர் ஷிஃப்ட் வந்து ஸ்லோ ஸ்பீட்ஸில் ஒரு 1600ல் கியர் ஷிஃப்ட் ஆகுது. பட் அதுவே புஷ் பண்ணோம் அப்படின்னா 25க்கு மேலே ஹிட் ஆகுது. ஸ்வீட் ஸ்பாட் வந்து 25, 4000 RPMல போய் மேக்ஸிமம் ரீச் பண்ணி கியர் ஷிஃப்ட் பண்ணுது. ஓகே, 4 5. ஸோ அப்படியே அதோட ரேஞ்சே மாறுது அப்படிதான் சொல்லணும். பிரேக்கிங் நல்லா இருக்கு ஃபோர் வீல் டிஸ்க்னால. பட் இது அந்த பவர் ஸ்டேரிங் இல்லை அப்படின்றது வந்து நம்மளால் அந்த ஸ்டேரிங்லேயே ஃபீல் பண்ண முடியுது. லைட்டாக அந்த பம்ப் இருக்குது. ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங்கில் என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து நார்மலாக ஸ்டார்ட் பண்ண உடனே சாஃப்ட் ஆயிரும் பவர் ஸ்டேரிங் தான். பட் இது அந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி பவர் ஸ்டேரிங் சாஃப்டாக இருக்கும், எலக்ட்ரிக்கலி அசஸ்ட்னு சொல்லலாம் அது. ஸோ அதனால் ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் வந்து இந்த காரில் யூஸ் பண்ணது காரணம், இந்த காரோட லென்த், விட்த், ஹைட் எல்லாமே அதிகம். அதை பேஸ் பண்ணி பவர் ஸ்டேரிங்காக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நம்ம கண்ட்ரோல் மிஸ் பண்ணுறோமோ, நம்மளோட கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுதோ, ஸோ அதில் ஏதாவது இன்சிடென்ட் நடந்துடக்கூடாதுன்றக்காண்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி this car is made for all roads, so அதுக்காண்டியும் கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் மோட் பார்த்துட்டோம். நார்மல் மோட், ஸ்போர்ட்ஸ் மோடில் மேக்ஸிமம் 9 kilometre per litre mileage வந்து கொடுக்குது புஷ் பண்ணதுக்கப்புறம். ஸ்போர்ட்ஸ் மோட் பார்த்துட்டோம். நார்மல் மோட் பார்ப்போம். நார்மல் இது 3000 RPM வரைக்கும் போகுது. ஓகே, அது வந்து 2000 RPMல வந்து ஷிஃப்ட் ஆச்சு. டர்னிங் ரேடியஸுமே கூட தான், 5.8 மீட்டர்ஸ். 3யை வந்து இது தாண்டும் போது பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி இன்ஜின் நாய்ஸும் அந்த ரம்ப்ளிங் நாய்ஸ் நல்லா இருக்குது. அது டீசல் லவர்ஸ்க்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்குமான்னு தெரில, எனக்கு பிடிச்சிருக்கு. இவ்வளோ பெரிய காருக்கு ஹார்ன் மட்டும் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் லவுடாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அந்த டார்க் ஹிட் வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த நார்மல் மோடில் ஸ்வீட் ஸ்பாட் 3000 RPM. So இந்த கார் வந்து மேட் ஃபார் ஆல் ரோட்ஸ். தண்ணியில் ஓட்டலாம், தரையிலையும் ஓட்டலாம், டெசர்ட்டில் ஓட்டலாம், இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்லையும் ஓட்ட முடியும். ஸோ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கூட ஹிட் ஆச்சு இந்த ஃபார்ச்சுனர் பேஸ் பண்ணி. இது வந்து ரோடுக்கான காரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதான். ஸோ இந்த கார் ரோடுக்கான கார் கிடையாது, எல்லா ரோட்லையும் ஓட்ட முடியும். பட் மேக்ஸிமம் ரோட்ஸில் தான் ஓடுது. இந்த காரை நீங்கள் அப்படியே கொண்டு போய் ஒரு ஆஃப் ரோட் பண்ணால் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு மட்டான ரோட்டில் ஓட்டினா ஓட்டலாம், மலையில் ஓட்டலாம், அதே மாதிரி டெசர்ட்டில் ஓட்டலாம், தண்ணியாக இருக்கா தண்ணியில் ஓட்டலாம். வாட்டர் வேடிங் கெப்பாசிட்டி பார்த்தோன்னா 700 mm. கிரில்லோட பாதி போர்ஷன் வரைக்கும் தண்ணி ஏறினாலும் பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக ஓட்ட முடியும். அதுதான் இந்த மாதிரி எஸ்யூவிஸில் ஸ்பெஷாலிட்டியே. ஃபைனலாக மூணாவது பாயிண்ட், மக்கள் அதிகமாக இந்த காரை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா காம்படிட்டர்ஸே கிடையாது. முதல் அல்ட்ரா G4 மஹிந்திராவில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபோர்டு எண்டேவர்லாம் இருந்துச்சு. இப்போ அந்த ரெண்டு காருமே இல்லை. இசுசு MUX compare பண்ணுவோம், ஏன் மக்கள் ஃபார்ச்சுனர் வாங்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா ப்ரெசன்ஸ். நான் ஆல்ரெடி அந்த செகண்ட் பாயிண்ட் சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் டொயோட்டாவோட ரிலையபிலிட்டி, அதுக்கப்புறம் சர்வீஸ் நெட்வொர்க், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபார்ச்சுனர் ஸ்பெஷல். இதெல்லாமே வந்து பையிங் ப்ரிஃபரன்ஸாக இருக்குது, யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதான் ஃபார்ச்சுனர் நான் ஃபீல் பண்ணுது. ஸோ இந்த காரில் பாசிட்டிவ்ஸ் நிறையா இருக்குது. நெகட்டிவ்ஸ் பார்த்தோன்னா எவ்வளோ பட்ஜெட் போகிறோம்னு கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ அது வந்து இந்த வெர்ஷனில் இல்லை. ஸோ மேபி நெக்ஸ்ட் வேறு வெர்ஷனில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் அதுதான் என்னோட பாயிண்ட் என்னன்னா, என்னோட பாயிண்ட் மட்டும் கிடையாது, நிறைய பேரோட பாயிண்ட், இவ்வளோ பட்ஜெட் கொடுக்குறோம், கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் வந்து நெக்ஸ்ட் அப்கமிங் டேஸில் கொடுத்தா பெட்டராக இருக்கும். Fortuner 4x2 petrol manual வந்து 33,43,000 வருது. Fortuner 4x2 petrol automatic வந்து 35 லட்ச ரூபா வருது. 4x2 diesel manual வந்து 35,93,000 வருது. 4x2 diesel automatic வந்து 38,21,000 வருது. 4x4 diesel manual வந்து 40 லட்ச ரூபா வருது. 4x4 diesel automatic வந்து 42,32,000 வருது. ஃபைனலாக GR edition 51,44,000 வருது. லெஜெண்டரி எடிஷன் வந்து 4x2 43,66,000.
அதே மாதிரி 4x4 47,68,000. ஃபார்ச்சுனோட ப்ரைஸ் பார்த்தோம், 33 லட்ச ரூபா பேஸ் மாடல் வருது. ஆன்ரோடு வரும்போது ஒரு 40 லட்ச ரூபா கிட்ட வந்துடும். ஸோ பார்க்கும்போது அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஸ்பெஷல். ஈவன் நீங்கள் இந்த ஃபார்ச்சுனரை வாங்கி ஒரு 3 இயர்ஸ் யூஸ் பண்ணிட்டு ஒரு 1.5 lakhs kilometers ஓட்டினாலும் you can sell in a good price. So அந்த ரீசேல் வேல்யூ டொயோட்டாவில் பெட்டராக இருக்கும். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நாங்கள் ஃபார்ச்சுனரை பற்றி சொல்ல வந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இம்ப்ரெஷன்ஸை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஒரு சில விஷயங்கள் அந்த இம்ப்ரெஸ் ஆகி சொல்கிறது தான், அது ப்ரொமோஷனாக நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாம். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. இதில் வந்து உங்களோட கருத்துக்கள் என்ன பண்ணுறதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபார்ச்சுனரை பற்றி உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ்ஸ் இல்லை நெகட்டிவ்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அது வந்து நெக்ஸ்ட் ஃபார்ச்சுனர் வாங்குறவங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எப்பவுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் என்ஷூர் பண்ணுங்கள். கூட இருக்கவங்க சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். And drive safely.